ஓம் சரவணபவ. குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான். குன்றில மட்டுமா இருக்கிறான்? நம்ம எல்லாரோட உள்ளத்திலேயோ இருந்து அவன் தானே ஆட்சி செய்யறான் நம்மள. அதனால நம்ம எந்த கவலையும் படாம அவனை அனுதினமும் நினைத்து பிரார்த்தனை செய்தாலே போதும். நமக்கு எந்த தீங்கு வரணும்னு நினைச்சாலே நம்ம முருகப்பெருமான் முன்னாடி வந்து அத தவிடுபடி ஆக்கிடுவாரு. நம்ம எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் இருக்குங்க. எனக்கு அந்த சந்தேகம் அடிக்கடி வரும். அது என்னன்னா, எல்லாரும் ஏகப்பட்ட காணிக்கைகள் செலுத்துறாங்க கோயிலுக்கு, கோயிலோட திருப்பணிகளுக்கு அவ்வளவு பொருள் உதவி செய்யறாங்க. அந்த அளவுக்கு என்னால செய்ய முடியலையே. அதுவும் இல்லாம நம்ம பூஜை செய்யும் போது நமக்கு தெரிந்த அளவுல பூஜை செய்து நம்மளால என்ன முடியுமோ அத அவருக்கு காணிக்கையா செலுத்துறோம். அப்ப பலன் நமக்கும் கிடைக்குமா? நமக்கும் அந்த அளவு உதவி செய்வாரா அப்படின்னு சில சமயங்கள்ல தோணும் இல்லையா? அதுக்கு பதில் சொல்ற மாதிரி ஒரு அழகான கதையை இன்னைக்கு கேட்கலாம் வாங்க. மானசீக பூஜை. பூஜைய ஆடம்பரமா செய்வதை பலர் விரும்புவாங்க. ஆனா மானசீக பூஜை என்பது மனதளவுல செய்வது. இதற்கு வெளியில கிடைக்கும் பூக்களை பயன்படுத்த தேவையில்லை. அர்ஜுனன் தன் பூஜை அறையில ஆடம்பரமா வழிபடுவானாம். அங்கு நிறைய விளக்குகளையும் தங்கம் வெள்ளி பாத்திரங்களை பயன்படுத்தியும் சிவபூஜை செய்வான். அவன் சிவலிங்கத்தின் மீது நிறைய மலர்களை கொட்டுவானாம். அர்ஜுனனின் சகோதரனான பீமன் இதற்கு நேர்மாறானவன். அவன் சாப்பிடுறதுக்கு முன்னாடி கண்ணை மூடி சிவபெருமான வழிபடுவானா. தன்னை சிறந்த பக்தன் என்று சகோதரனை பக்தி இல்லாதவன் என்றும் அர்ஜுனன் நினைத்தான். அவனுக்கு பாடம் புகட்ட கிருஷ்ணர் விரும்பினாரு. அதற்காக சிவபெருமான் வசிக்கும் கைலாயத்திற்கு யாத்திரை செல்வோம் என அர்ஜுனனிடம் கூறினார் கிருஷ்ணர். இருவரும் யாத்திரைய தொடங்கினாங்க. வழியில மலர் நிரம்பிய வண்டிய ஒருவன் இழுத்து கொண்டு வருவதை பார்த்தாங்க. இவற்றை எங்க எடுத்து செல்கிறீர்கள் என வண்டிக்காரனிடம் அர்ஜுனன் கேட்டான். பதில் சொல்லாமல் சென்றார் அவர். அவன் பின்னால் செல்வோம் என்றார் பகவன் கிருஷ்ணர். இருவரும் பின்தொடர்ந்தனர். ஓரிடத்துல மலர் குவியலாக கிடக்க கொண்டு வந்த மலர்களை அங்க கொட்டினாங்க. இது போல பலரும் மலர்களை கொட்டி விட்டு போவத ஆச்சரியத்துடன் கண்டனர். அர்ஜுனனால ஆவலை அடக்க முடியல. இந்த மலர்களை எல்லாம் எங்கிருந்து கொண்டு வர்றீங்க என கேட்டான் அர்ஜுனன். ஆனா யாரும் பதில் சொல்லல. தொந்தரவு செய்யாதீர்கள், எங்க வேலையை செய்ய விடுங்க. பாதி மலர்களை தான் நாங்க கொண்டு வந்திருக்கிறோம். இன்னும் நிறைய வண்டிகள் வரவேண்டியுள்ளது. இவ்வளவு மலர்களும் பாண்டுவின் மகனான பீமன் நேற்று சிவபெருமானுக்கு சமர்ப்பித்தவை. இன்றைய வழிபாட்டுக்கு இன்னும் 4 மணி நேரம் தான் உள்ளது. அதுக்குள்ள நான் இந்த மலர்களை எல்லாம் அற்புதப்படுத்தி ஆகணும். இந்த மலர்களை எல்லாம் அப்புறப்படுத்தியாக வேண்டும் என்று கூறினார் அந்த வண்டிக்காரர்.
ஐயா, நீங்க அர்ஜுனனை பற்றி தானே சொல்றீங்க என சந்தேகமாக கேட்டான் அர்ஜுனன். இல்ல இல்ல, பீமன் தான் மானசீகமா வழிபாடு செய்கிறார். அவரது சகோதரர் அர்ஜுனன் ஆடம்பரமாக பூஜை செய்பவர் என்றான் அந்த வண்டிக்காரன். இவர்கள் பேசிக்கொண்டிருக்கும் போதே ஒரு சிறிய கூடையில மலர்களை அள்ளி கொண்டு வந்தான் ஒருவன். அவனிடம் கிருஷ்ணர், இந்த கூடையில் இருப்பது யாருடையது என கேட்டார். அர்ஜுனன் பூஜித்தவை என்றான் அவன். அர்ஜுனன் தலை குனிந்தபடி, ஏன் இங்கு அழைத்து வந்தாய்? என் குறைகளை அங்கேயே சொல்லியிருக்கலாமே. நான் தான் பக்தியில் உயர்ந்தவன் என நினைத்தேன். ஆனால் மனதளவுல செய்யும் பூஜைதான் உயர்ந்தது என புரிந்து கொண்டேன் என்றான் அர்ஜுனன். பகவான் கிருஷ்ணன் சிரித்தபடி, அன்றாட பூஜை செய்வதை யாரும் விட்டுவிடக்கூடாது. ஆழ்ந்த பக்தி உள்ளவர்களே மானசீக பூஜை செய்யலாம் என்றார் கிருஷ்ணர். அது மட்டும் இல்லாம தினமும் செய்யக்கூடிய பூஜை நம்ம ஒழுக்கத்தை மேம்படுத்தும், கடவுளுக்கும் நமக்கும் உள்ள இடைவெளியை குறைக்கும், புரிதலை உணர்தலை அதிகப்படுத்தும். ஆனா அந்த பூஜையில ஆடம்பரம் கலந்து நம்ம தான் மிகப்பெரிய பக்தி உடையவர் என்ற தலைகணம் வரும்போதுதான் அந்த பூஜையோட மதிப்பு குறைகிறது. என்ன அர்ஜுனா, புரியுதா என்றார் கிருஷ்ணர். யாரையும் இழிவா நினைக்க கூடாது. எளிமை, பொறுமை, அக்கறை மட்டும்தான் பக்திக்கு அவசியம் என்று கூறி முடித்தார் நம் கிருஷ்ணர். அர்ஜுனனுக்கு மட்டுமல்ல, நமக்கும் தான். இப்பொழுது வாழ்க்கையை மணக்க வைக்கக்கூடிய திருப்புகழ், அருணகிரிநாதரால இயற்றப்பட்ட திருப்புகழ பாடல் வரிகளையும் பொருளையும் பார்த்துக்கிட்டு வரோம். அதுல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பாடல் 116ல இருந்து 120 வரைக்கும். பாடல் 116. இரவி என வடவை என ஆளாள விடம் அது என உருவு கொடு ககனம் மிசை மீது ஏகி மதியும் வர இரதிப்பதி கணைகள் ஒரு நாலு ஏவ விருது குயில் அது கூவ எழுகடலின் முரசின் இசை வேய் ஓசை விடையின் மணி இசை குறுகி இரு செவியில் நாராசம் உருவது என இகழ் புரிய மதனகுரு ஓராத அன்னையர் கொடு வசை பேச அரஹர என வனிதை படுபாடு ஓத அரிது அரிது அமுதம் மயில் அது கருதி ஆரோடும் இகழ் புரிவள் அவசமுற அவசமுற ஆர் ஓமல் தரவும் மிக மெலிவு ஆனாள் அகுதி இவள் தலையில் விதி ஆனாலும் விலக அரிது அடிமை கொள்ள உனது பரம் ஆறாத ஒரு தனிமை அவளை அணைத்தர இனிதின் ஓகார பரியின் மிசை வருவாயே. நிறை பரவி வர வரையுள் ஓர் சீத மருதினோடு ஒரு சகடு உதை அது செய்து ஆமாய மழை சொரிதல் நிலை குழைய மலை குடையதாவே கொள் கரகமலன் மருகோனே.
நிருமளிய திரிநயனி வாழ்வீச வருகுமரி கவுரு பயிரவி அரவ பூணாரி திரிபுவனி நிபுடமலை அரசன் அருள் வாழ்வான புரண உமை அருள் பாலா பறவைகிரி அசுரர் திரள் மாசேனை தவிடு பொடிபட அமரர் துயர் அகல வேல் ஏவி அமர பொருத பதும கரதல முகநாள் வேதகாரர் அணிகமயில் வீரா பலித மிருக கிருத களபச்சேறு ஆர வளரு முளை வனிதை குற மகள் மகிழும் லீலா விதுர மதுர பனுவல் தரு பழனி வரு கோலாகல அமரர் பெருமாளே. பாடலின் பொருள்: சூரியன் என்று கூறும்படியும் வடவை முகா தீ என்று சொல்லும்படியும் ஆழகால விஷம் என்று சொல்லும்படியும் கொடிய வடிவை எடுத்துக்கொண்டு ஆகாயத்தின் மேலே செல்லும் சந்திரனும் வர, ரதி தேவியின் கணவனாகிய மன்மதன் முதல் 4 மலர் பாணங்களை செலுத்த அவனது வெற்றி சின்னமான எக்காளமாகிய குயில் கூவ, 7 கடலாகிய அவனுடைய முரச வாத்தியத்தின் இசையும் புல்லாங்குழலின் ஓசையும் மாடுகளின் கழுத்தில் உள்ள மணிகளின் ஓசையும் நெருங்கி வந்து அம்பு வந்து பாய்வது போல இரு செவிகளிலும் பாய்ந்து போராடவும், காம வேதனையை புரிந்து கொள்ளாத தாய்மார்கள் கொடிய வசைமொழிகளை பேசி நகையாடவும், அரகர என்று இப்பெண் படுகின்ற துன்பத்தை அளவிட்டு சொல்லுவது மிக மிக கடினம். அமுதமும் மயிலும் போன்று எப்போதும் இருக்கும் என் மகள் இந்த நிலையெல்லாம் கருதி எல்லோரிடமும் பகைமை போர் செய்கின்றாள். மிகவும் மயக்கம் ஏற்பட்டு நிறைய ஊர்வம்புகள் பிறக்கவும் மிகவும் மெலிந்து போனாள். இப்பெண் திக்கற்றவள். இவள் தலைவிதி இங்ஙனம் இருந்த போதிலும் உன்னை விட்டு நீங்குதல் என்பது முடியாது. இவளை அடிமை கொள்ளுவது உன்னுடைய பொறுப்பேயாகும். காதல் தணியாத தன்னந்தனியாளாகிய அந்த பெண்ணை அணைந்து ஆட்கொள்ளுமாறு இனிமையுடன் ஓங்கார வடிவத்தோடு கூடிய மயிலின் மேல் முருகா நீ வந்து அருளுக. மலையில் பசுக்கூட்டங்கள் எல்லாம் துதி செய்து தம்மை சூழ்ந்து வர ஒப்பற்ற மருத மரத்தையும் போர் புரிந்து கொள்வதற்காக வண்டி உருவமாய் வந்த சகடாசுரனையும் உதைத்து கொன்று பசுக்கள் அழியுமாறு மழை பெய்வது தடைப்பட கோவர்தன மலையை குடையாக பிடித்த தாமரை போன்ற கரங்களை உடைய கோபாலனின் மருகனே, மாசு இல்லாதவளும் மூன்று கண்களை உடையவளும் ஒளி வீச எழுந்தருளும் குமரி கௌரி காளி பாம்பை அணிகலனாக பூண்டுள்ளவள் மூன்று உலகங்களுக்கும் தலைவி நெருக்கமாக உள்ள இமயமலை அரசன் வளர்த்தருளிய மகளான எங்கும் நிறைந்தவளும் ஆகிய உமாதேவி பெற்ற மகனே.
கடலும் மலையும் அசுரர் கூட்டமாகிய பெரிய படையும் தவிடு பொடியாகவும் தேவர்கள் துன்பம் நீங்கவும் வேலாயுதத்தை செலுத்தி சண்டை செய்த தாமரை மலர் போன்ற திருக்கரங்களை உடையவனே முருகனே, நான்கு வேதங்களிலும் வல்ல ஞான ஒளியினருக்கு அணிகளாக விளங்குபவனே, மயில் வீரனே, பச்சை கற்பூரம் கஸ்தூரி சந்தனம் இவைகளின் கலவை சேறு நிரம்பி பூசியிருக்கின்ற நம் அன்பான உள்ளத்தை உடைய குரப்பெண்ணாகிய வள்ளி மகிழும் இன்ப திருவிளையாடல்களை செய்தவனே, வாக்கு வல்லமை நிறைந்த சுவை நிரம்பிய நூலாகிய தேவாரத்தை திருஞான சம்பந்தராக வந்து உலகுக்கு தந்தருளியவனே, பழனிப்பதியில் எழுந்தருளியுள்ள கோலாகலமானவனே, தேவர்களின் பெருமாளே. சிவனோ முருகனோ ஒண்ணுங்க. ஏன்னா சிவனோட நெற்றி பொறியிலிருந்து வந்தவர்தான் முருகப்பெருமான். அதனால நம்ம சிவனை வழிபட்டாலும் முருகனை வழிபட்டாலும் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் சொல்லி தீருவதற்கு இந்த ஒரு யுகம் போதாது. பாடல் 117. இரு கனக மாமேருவோ களப துங்க கடி கடின பாடீரவார் அமுத கும்பம் இணை சொல் இளநீரோ கராசல இரண்டு குவடையோ இலகு மலரே வாளியாகிய அனங்கன் அணி மகுடமோ தான் என மிக வளர்ந்த இளமுலை மின்னார் மோக மாயையில் விழுந்து தணியாமல் பெருகி ஒரு காசே கொடாதவரை ஐந்து தருவை நிகரே ஆகவே எதிர் புகழ்ந்து பெரிய தமிழே பாடி நாள்தோறும் இறந்து நிலை காணா பிணியின் அகமே ஆன பாழ் உடலை நம்பி உயிரை அவமாய் நாடியே பவம் நிரம்பு பிறவிதனிலே போக மீளவும் உழன்று திரிவேனோ. கருணை உமை மாதேவி காரணி அனந்த சயன கழிக்கூர் அரிசோதரி புற அந்த கடவுளுடன் வாதாடு காளி மாலை மங்கையருள் பாலா கருடனுடன் வீறு ஆன கேதனம் விளங்கு மதிலினோடு மாமாட மேடைகள் துளங்கு கலிசை வரு காவேரி சேவகனோடு அன்பு புரிவோனே. பறவையிடையே பாதகாசுரர் விழுந்து கதறியிடவே பாத சாதனன் உள் நெஞ்சு பழிதம் எனவே ஏகவே மயிலில் வந்த குமரேசா பல மலர்களே தூவி ஆரணம் நவின்று பரவி இமையோர் சூழ நாள்தோறும் இசைந்து பழனிமலை மீது ஓர் பராபரன் இறைஞ்சு பெருமாளே. பாடலின் பொருள்: நான் பொது மகளிரின் காம வலையில் அகப்பட்டு அந்த மோகம் குறைவுபடாமல் தாராள மனத்துடன் ஒரு காசு கூட கொடுக்காத லோபிகளை ஐந்து கற்பக தருக்களையும் நிகர்ப்பீர்கள் என்று எதிரிலே புகழ்ந்து அவர் மீது பெரிய தமிழ் பாக்களையே பாடி தினமும் இங்கனம் இறந்து நிலை காண முடியாத நோய்க்கு உள்ளாகும் பாழான இந்த உடலை நம்பி உயிரை பயனில்லாதாக நினைத்து பாவ வினைகள் நிரம்பியுள்ள பிறவியில் சேரவே மீண்டும் அலைந்து திரிவேனோ.
கருணை நிறைந்த பார்வதி எல்லாவற்றுக்கும் காரணமானவள். ஆதிசேஷன் மேல் துயில் மகிழ்ச்சியுடன் கொள்ளும் திருமாலின் சகோதரியானவள். திரிபுரம் எரித்த சிவபெருமானுடன் நடனத்தில் போட்டியிட்ட காளி இமயமலை அரசின் குமாரி பெற்ற குழந்தையே. கருடனோடு போட்டியிடுவது போல உயரத்தில் பறக்கும் கொடிகள் சிறந்து விளங்கும் மதில்களும் பெரிய மாட மேடைகளும் துலங்குகின்ற கலிசை என்னும் ஊரில் உள்ள காவேரி சேவகன் என்ற மன்னனிடத்தில் அன்பு பூண்டவனே. கடலிடையே பாதக அசுரர்கள் விழுந்து கதறவும் இந்திரனுடைய உள்ளத்து எண்ணம் பலித்தது என்று அவன் மகிழ்ந்து தேவலோகத்துக்கு செல்ல மயில் மீது எழுந்தருளி வந்த குமரேசனே. பலவிதமான மலர்களை தூவி வேதங்களை ஓதி துதி செய்து தேவர்கள் சூழ நின்று நாள்தோறும் மகிழ்ந்து நிற்க பழனிமலையின் மேல் ஒப்பற்ற சிவபெருமான் வணங்கும் பெருமாளே. பாடல் 118. இரு செப்பு என வெற்பு என வட்டமும் ஒத்து இளகி புளகித்திடும் மாதர் இடையே சுமையை பெறுதற்கு உறவு உற்று இறுகக் குறுகி குழல் சோர தருமைச் சுவை உற்று இதழைப் பருகி தழுவி கடிசுற்று அணைமீதே சருவிச் சருவி குணகி தணகி தவமற்று உழலக் கடவேனோ. அரிபுத்திர சித்த ஜனுக்கு அருமைக்கு உரிய திருமைத்துன வேளே அடல் குக்குட நல்கொடி பெற்று எதிர் உற்ற அசுர கிளையை பொருவோனே. பரிவு உற்று அரனுக்கு அருள் நல்பொருளை பயனுற்று அரிய பகர்வோனே. பவன புவனச் செறிவு உற்று உயர்மெய் பழனிக்குமர பெருமாளே. பாடலின் பொருள்: நான் காம லீலைகளை இடைவிடாமல் செய்து கொஞ்சிப் பேசி உள்ளம் கழித்து அந்த சிற்றின்பத்தையே பேரின்பமாக கருதி தவநிலையை விட்டு திரிய கடைவேனோ? திருமாலின் மகனான மன்மதனுக்கு அருமையான அழகிய மைத்துனனாகிய தலைவனே, வெற்றி உள்ள சேவலாகிய நல்ல கொடியை ஏந்தி எதிர்த்து வந்த அசுரர்களுடைய கூட்டத்தை தாக்கியவனே, அன்பு பூண்டு சிவனுக்கு அருள் பாலிக்கும் நல்ல பிரணவ பொருளை அதன் பயனை உணர்த்தும் வகையில் உபதேசித்தவனே, வாயு மண்டலம் வரை நிறைந்திருக்கும் உயர்ந்த மெய்மை விளங்கும் பழனி மலையில் வீற்றிருக்கும் பெருமாளே. பாடல் 119. இளகிய களப சுகந்த வாடையின் மகதம் அதனை மகிழ்ந்து பூசியே இலை சுருள் பிளவை அருந்தியே அதை இதமாக களவியில் அவரவர் தங்கள் வாய்தனில் இடுபவர். பல பல சிந்தை மாதர்கள் கசனையை விடுவதும் எந்த நாள் அது பகர்வாயே. சிலைதரு குறவர் மடந்தை நாயகி திணைவனம் அதனில் உகந்த நாயகி திரள்தனம் அதில் அணைந்த நாயக சிவலோகா. கொலைபுரி அசுரர் குலங்கள் மாளவே அயில் அயில் அதனை உகந்த நாயகா. குருபர பழனியில் என்றும் மேவிய பெருமாளே.
பாடலின் பொருள்: பற்பல எண்ணங்களை உடைய விலை மாதர்கள் மீதுள்ள பற்றினை நான் விட்டுவிடும் அந்த நாள் எது என்று சொல்லுவாயாக. வள்ளிமலை தந்த குறவர் மகளான வள்ளி நாயகி திணைப்புனத்தில் நீ விருப்பம் கொண்ட நாயகியின் அன்பான உள்ளத்தை தழுவிய நாயகனே, சிவலோகனே, கொலை தொழிலை செய்யும் அசுரர் கூட்டத்தினர் மாண்டு அழியும்படி கூறிய வேலாயுதத்தை மகிழ்ந்து தோளில் ஏந்தும் நாயகனே, குருமூர்த்தியே, பழனி மலையில் என்றும் விரும்பி வீற்றிருக்கும் பெருமாளே. பாடல் 120. இலகு கனி மிஞ்சும் மொழி இரவு துஞ்சும் இரு விழி என் நஞ்சும் முகம் மீதே இசை முரல் சுரும்பும் இளமுலை அரும்பும் இளகிய கரும்பும் மயலாலே நிலவில் உடல் வெந்து கரிய அளமந்து நெகிழும் உயிர் நொந்து மதவேழால் நிலை அழியும் நெஞ்சில் அவர் குடி புகுந்து நினைவோடும் இறந்து படலாமோ? புலவினை அளைந்து படுமணி கலந்து புதுமலர் அணிந்த கதிர்வேளா, புழுகு எழ மணந்த குறமகள் குறும்பை பொற முகை உடைந்த தொடை மார்பா, பல நிறம் இடைந்த விழுச்சிறை அலர்ந்த பருமயில் அடைந்த குகவீரா, பனை பனி சிறந்த தரள மணி சிந்து பழனிமலை வந்த பெருமாளே. பாடலின் பொருள்: கனிந்த பழத்தின் சுவைக்கும் மேம்பட்ட பேச்சும் இரவில் தூங்கும் இரண்டு கண்கள் என்னும் விஷமும் முகத்தின் மேல் முகத்தை மலரென்று நினைத்து இசை ஒலிக்கும் வண்டும் கரும்பை போல் விளங்கும் தோளும் கொண்ட என் மகள் காம மயக்கம் கொண்டு நிலவின் குளிர்ச்சியும் சூடாக எரிக்க கருநிறம் அடைந்து வேதனைப்பட்டு நெகிழ்ச்சியுறும் உயிர் நொந்தும் மன்மதன் காரணமாக தனது நிலை அழிந்து போகும் மனதில் அவளது தலைவர் குடி புகுந்த நினைவு ஒன்றையே கொண்டு இவள் இறந்து படுதல் நீதியாகுமோ? புலாலை மிகவும் குதறி கலந்ததும் ஒளிக்கின்ற மணியுடனே புதிய மலர்களை தரித்ததுமான ஒளி வீசும் வேலை ஏந்தியவனே, புனுகு நறு மணம் வீச குறமகள் வள்ளியின் குறும்பை போன்ற உள்ளத்தை தாக்குதலால் மொட்டு விரிந்த மலர் மாலை அணிந்த மார்பனே, பல நிறங்கள் நெருங்கியதாய் சிறப்பான சிறகுகள் பறந்து ஒளிரும் பருத்த மயிலை வாகனமாக அடைந்துள்ள குகவீரனே, வேலைப்பாட்டுக்கு ஏற்ற சிறந்த முத்து மணிகளை மூங்கில்கள் உதிர்க்கும் பழனி மலையில் வந்து அமர்ந்துள்ள பெருமாளே. ஓம் சரவணபவ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.